வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.
We are service provider. நமக்கு வந்து எந்த எட்ஜு வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன பேசலாம், எந்த எட்ஜு வரைக்கும் அவங்களுக்குள்ளே போகலாம், எது வந்து அவங்களுக்கு சேஃப்டிங்கிறத சொல்கிறதுக்கான ரைட்ஸும் நம்மள்கிட்ட இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டே தான் நம்ம இது பண்ணுறோம். அதாவது படிப்புலேயும் உத்தியோகத்துலேயும் குளோபலைஸ் ஆனாலும் வாழ்க்கையில் அவங்க இன்னும் லோக்கலாக தான் இருக்கிறாங்க. It's a difficult situation.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
ஃபஸ்ட்டில் தான் இருக்கேன்.
சரி, என்ன நல்லா நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்குங்க, பேச ஆரம்பிச்சுடலாம்.
ஆமாம்
தொடர்ந்து வந்து நம்ம நிறைய வெளிநாடுகளுக்கான வாய்ப்புகள்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்
கல்யாண மாலை சம்மந்தப்பட்ட இதில் நான் நிறைய பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
நம்ம ஏற்கனவே வந்து எல்லா கிட்டத்தட்ட அமெரிக்காவில் பல ஊர்களில் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து யூரோப்பில் பண்ணியிருக்கோம், யூகேல பண்ணியிருக்கோம், மிடில் ஈஸ்டில் பண்ணியிருக்கோம், சிங்கப்பூர், மலேசியா, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு விதத்தில் வந்து தமிழினுடைய தேவை வந்து உலகம் முழுக்க இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு விதம். இன்னொன்று வந்து மேட்ரிமோனியல் நீடும் உலகம் முழுக்க இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு விதம்.
சரி,
ஆனால் எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வி திரும்ப திரும்ப யோஜனையில் இருக்குது அப்படின்னாக்க, நமக்கு இன்றைக்கி படிப்பு, நம்முடைய அறிவு, நமக்கு கிடைச்சிருக்கிற பதவி, இதெல்லாம் வந்து வச்சு நம்ம எல்லா நாடுகளுக்கும் எந்த நாடாக இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, எங்கே வேணாலும் போய் நம்ம செட்டில் ஆக முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இன்றைக்கி வந்திருக்கு.
ரைட்
நான் இப்போ கேட்க வந்த கேள்வி என்னன்னா, இப்போ வரன் தேடுற இவங்களுக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் போன பிறகு அந்த நாட்டில் இருக்கிற ஒரு பையனோ பொண்ணோ, இந்திய சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலுமே அந்த நாட்டில் இருக்கிற ஒரு பொண்ணையோ பையனையோ பார்த்தோம் அப்படியே கல்யாணம் பண்ணிட்டோம்னு இல்லாமல் இன்னமுமே அவங்க மைக்ரோ லெவல் செக்மெண்ட்குள்ளே இருக்காங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு என்னென்னு தெரியும்னு நினைக்கிறேன்.
ரைட்.
நம்ம வந்து அந்த கம்யூனிட்டி தான் வேணும், அதுக்குள்ளே இப்படி தான் வேணும், அந்த ஊரை சேர்ந்தவங்க வேணும்னு நினைக்கிறாங்க. இது இப்படி தான் கண்டினியூ ஆகுமா? எவ்வளோ ஆண்டுகளுக்கு கண்டினியூ ஆகும்? இது கண்டினியூ ஆகிறது தான் கரெக்டாக இல்லை இதற்கான மாற்றங்கள் உடனடியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் வந்து கொஞ்சம் தியானம் பண்ணால் தான் நீங்கள்
ஏதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னா தோனி சொல்லுவான், டீப் பிரீத் எடுத்துக்கோ அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டீப் பிரீத் எடுங்க. இப்போ பாருங்க, என் வேலை பிடிச்சது, நான் மட்டும் ஜாலியாக உட்காந்து உங்களை கேட்கலாம், ரிலாக்ஸாக உட்காந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அது அது சிக்ஸர் ஆக போகிறதா, பவுண்ட்ரி ஆக போகிறதா, இல்லை
பவுண்ட்ரி ஆகிறதா இல்லைன்னா விக்கெட்டான்னு பார்க்கலாமா? ஆனால் நீங்கள் வந்து இப்போ பதில் சொல்லி ஆகணும். அதனால அந்த பாலை தூக்கி போட்டாச்சுன்னா.
Kalyanamalai மோகன் தலைமையில் இயங்கும் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ். வரன் பற்றிய விவரங்கள் வெளியே செல்லாமல் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பிரத்யேகமான சேவை. விவரங்களுக்கு 9840891400 மற்றும் 9940411125.
தேடுதல் அப்படின்னு வரும்பொழுது திண்டாட்டம் இல்லாத தேடுதல் போகணுங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு திண்டாட்டம் இருக்கக்கூடாது.
சரி,
அதாவது எந்த பேரியரையும் போட்டுட்டு அதனால் நீங்கள் வந்து டைம் டிலே பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறோம். வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க முதல்ல வந்து குளோபலைஸ்ட், அவங்க தாட் ப்ராசஸ், அவங்களோட அப்ரோச், அவங்களோட லாங்குவேஜ் பேசுகிறது, எந்த கண்ட்ரிக்கு போகிறாங்களோ அந்த லாங்குவேஜை அப்படியே அடாப்ட் பண்ணி பேசுறது.
கரெக்டு
யூஎஸில் உள்ளவங்க பாதி பேசுகிறது வந்து பாதி தான் புரியும்.
கரெக்டு. நம்ம ஆளுங்க பேசுறதே பாதி புரிய மாட்டேங்கிறது.
ஆனஸ்டாகவே அப்படி தான் புரியும். அவங்க வந்து குறைஞ்சபட்சம் அங்கே போகும்போது அது மாதிரி பேசலாம், இங்கே வரும்போது அது மாதிரி பேசுகிறாங்க. அதனால் அண்ட் அந்த பசங்க, அதுவும் அவங்களுக்கு பிறக்கிற பசங்க இருக்க, ஐயோ சூப்பர்லேட்டிவாக பேசுறது. ஸோ பார்த்தா பயமாக இருக்குது, அப்பா இதுங்கள்ட்டெல்லாம் எப்படிடா பேச போகிறோன்னு சொல்லிட்டு. அதாவது நம்மளோட ரெண்டாவது தலைமுறையை பார்த்து நம்மளே பயப்படுற அளவுக்கு ஆகி போயிருக்கு. அப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் இந்த கம்யூனல் பேஸ் வேணுமா அப்படின்னு கேட்குற கேள்வி வந்து நமக்கு நியாயம். ஆனால் பெற்றோர் இன்னும் அந்த படியிலேருந்து தாண்டி வரல. அதாவது சொத்து அவங்களுது, இந்த குழந்தைங்களோ இல்லை அவங்களுக்கு கீழே உள்ள தலைமுறையோ, அதாவது நான் சொல்கிறது தாத்தா பாட்டி அல்லது அப்பா அம்மா, அந்த முடிவு எடுக்கும்போது why not we take first chance in our community அப்படிங்கிறது தான் அவளோட எதிர்பார்ப்பு.
ம்
அது வந்து நியாயம் இல்லைன்னோ இல்லை மாற்றி பண்ணலான்னு சொல்கிறதுக்கோ நம்ம we have no அத்தாரிட்டிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ என்ன பண்ணுறோன்னா அவளோடய ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். எப்படி வரும்னா, சரி ஒரு ஜெர்மன் கேர்ளையோ இல்லைன்னா ஒரு ஃப்ரெஞ்சு கேர்ளையோ அவன் சஜஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செக்மெண்ட்லேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் போட்டு உடைக்க முடியாது. ஆக்சுவலாக அந்த தியானத்தில் ஒழுங்காக அதெல்லாம் வரல, அந்த வார்த்தைகள்லாம் கரெக்டாக வரல.
சரி, வேண்டாம், உடைக்க வேண்டாம். சரி, ஓகே ஓகே ஓகே. என்ன வந்து உத்தரவு வந்திருக்கோ அதை மட்டும் பேசுங்க நீங்க.
இந்த பேக்கெட்குள்ளேருந்து எடுத்து பண்ணிவிட்டு சேஃப்டியாக வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற யோசனை வருது. அவன் மாதிரி சொல்கிறாங்க, வந்து சொல்லும்போதே சொல்கிறாங்க, சார் இது நோ பார்னு வச்சு பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க, எனி ஈக்குவலண்ட்னு பண்ணுங்க சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதான் சொல்கிறேனே, நம்ம again we are service provider. நமக்கு வந்து எந்த எட்ஜு வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன பேசலாம், எந்த எட்ஜு வரைக்கும் அவங்களுக்குள்ளே போகலாம், எது வந்து அவங்களுக்கு சேஃப்டிங்கிறத சொல்கிறதுக்கான ரைட்ஸும் நம்மள்கிட்ட இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டே தான் நம்ம இது பண்ணுறோம்.
Correct
So it's a difficult situation. Even boys and girls they also suffer. அவள் வந்து அவ்வளோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்கன்னா சொல்லவே முடியாது. ஆக்சுவலாக they also suffer a lot. சரி, இங்கே நார்த்தில் உள்ள ஃபேமிலிஸை எடுக்கலான்னா எவ்வளோ தூரம் ஒத்து போகும். சரி, அங்கே போனால் அவங்க வந்து யாரை நம்மளை யாராவது பாஸ் ஓவர் பண்ணிவிடுவாங்களோ என்ன ஏது, அவங்களோட லைஃப் ஸ்டைலே நமக்கு புரியாதே, இதுக்குள்ளே எப்படி போய் மாட்டிக்கிறது அப்படின்னு வந்து பசங்களுக்கும் அதே திண்டாட்டத்தில் தான் இருக்காங்க. அதாவது படிப்புலேயும் உத்தியோகத்துலேயும் குளோபலைஸ் ஆனாலும் வாழ்க்கையில் அவங்க இன்னும் லோக்கலாக தான் இருக்கிறாங்க.
கரெக்ட்
பல பேர், நான் எல்லாரையும் சொல்ல, பல பேர் அது மாதிரி இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கிறத நம்ம அலோவ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருக்கிறது தான் நல்லதுங்கிறதையும் யோசனை பண்ணணும். உறவுகளுக்குள்ள ரெஃபரன்சஸ் வந்து நல்லாயிருக்கும். உறவுகளை பார்க்கும்போது என்னென்னா, இல்லை சேம் கம்யூனிட்டியில் பார்க்கும்போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு லிங்க் வரும். எனக்கு மாமாவுக்கு வேண்டியவன், பெரியப்பாவுக்கு வேண்டியவன், ஏதோ ஒரு லிங்கில் வந்து உட்காரும். அந்த சேஃப்டி தான் முதல்ல பார்க்குறாங்க. அவங்க பார்க்குறதே என்னென்னா, பெண்ணை கொடுக்கும்போதோ இல்லை பெண்ணை எடுக்கும்போதோ அந்த சேஃப்டியை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறாங்க.
கரெக்ட். அது ரொம்ப முக்கியம் இல்லை.
The quality of the family is based on the family style of the family.
நீங்கள் சொன்னதில் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
இப்போ வந்து நம்ம தெரிஞ்ச சர்க்கிள் தான், அதாவது நம்ம ஃபேமிலிக்கு நம்ம வீட்டு குழந்தைகளோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃபேமிலியில் வந்து அந்த பொண்ணு வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த நார்த் இந்தியாவில் இல்லை அந்த மாதிரி பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் முதல்ல என்ன நினைக்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரே கம்யூனிட்டி இல்லை ஒரே ஊரை சேர்ந்தவங்க ஒரே செக்மெண்ட்டை சேர்ந்தவங்க வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கு நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் ரெஃபரன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து கல்ச்சர் மாறலைனாலே அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா வாழ போகிறது ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் என்னோடய ஃபுட் பேட்டர்னை மாற்றிக்கணும், நான் வழிபடுற கடவுளை மாற்றிக்கணும், நான் பேசுகிற மொழியை மாற்றிக்கணும், ட்ரெஸ் கோடை மாற்றிக்கணும், எல்லாமே மாற்றிக்கணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். ஏதோ ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது இல்லை நமக்கு வந்து கணவனோ இல்லை மனைவியோ கிடைக்கிறா ஒரு பார்ட்னர் கிடைக்கிறாங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் ஆதியோட அந்தமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் வந்து எல்லாருமே அதே இதுக்குள்ளே வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட கல்ச்சர் ஒன்றா இருக்கணும், முக்கியமாக ஃபுட்டு எல்லாத்தையும் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட்டு. இப்போது நம்மளே ஒரு ரெகுலராக நம்ம வந்து ஒரு டெல்லிக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா 4 நாள் சப்பாத்தி சாப்பிட்டா நமக்கு என்ன தோன்றுறது, ஐயோ வேணாம்ப்பா ரசம் சாதம் சாப்பிட்லான்னு தோன்றுறது. ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வந்துட்டு அது வந்து ரோட்டியும் இதுவும் பண்ணி போட்டாங்க, சப்ஜியும் பண்ணி போட்டாங்கன்னா இந்த பையனுக்கு நாக்கு செத்து போய்டுறது, ஏதாவது ஒரு ஒத்த குழம்பு சாதம் சாப்பிட்ணும் அப்படின்னு தோன்றுறது. ஸோ இந்த காரணங்கள்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதுதான் நம்ம வெளிநாடுகளில் பார்க்குற ரொம்ப பெரிய பிரச்சனைக்கான காரணம். வெளியூர்கள் இல்லை வெளிநாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கும் பொழுது, ஆனால் அது மாட்டு பொண்ணாக இருக்கலாம், வெளிநாட்டு பொண்ணாக இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஒன்று. ஒரு இன்சிடென்ட் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை அந்த பொண்ணு வந்து ஒரு நார்த் இந்தியன் வேறு ரிலீஜன் பையனை லவ் பண்ணாங்க. ஆக்சுவலி அவங்க லவ் பண்ணும்பொழுது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. அவளுக்கும் ஹாப்பியாக இருந்தது. பெற்றோர்களும் கொஞ்சம் முதல்ல ஹெசிடேட் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த பெண்ணுக்கு அந்த லைஃப் ஸ்டைல் ஒத்து போகாதுங்கிறதுக்காக தான், வேறு எதுவுமே பெற்றோர்களுக்கு இல்லை. ஏன்னா இந்த பொண்ணையும் நிறைய படிச்சிருக்கு, நல்ல ஐவி லீக் யூனிவர்சிட்டிஸில் படிச்சிருக்கிற பசங்க. அதனால் அவங்க பெற்றோர்களுக்கு வந்து வேற எந்த கவலையும் இல்லை. ஆனால் இந்த பெண் எங்கேயானு போய் சஃபர் பண்ணிடுவோளோ அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு. ஏன்னா முதல்ல 25 வயசு 30 வயசு இந்த கஷ்டமெல்லாம் தெரியாது. ஒரு 40 வயசாகி நம்ம திரும்பி பார்க்கும்பொழுது நம்ம லைஃப்பை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு தோணும் இல்லையா? அதுக்காக தான் அவங்க ரெசிஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அவங்க அதுக்கு ஒத்துக்கலை. எல்லாத்தையும் மீறி சரி கல்யாணம் பண்ணிடலான்னு இவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பையன் வந்து அவனோட கிராமத்துக்கு போயிட்டு வந்த அப்புறம் அவனுடைய ஆட்டிடியூட் சுத்தமாக மாறி போயிடுது. அவன் he started avoiding this girl. இந்த பொண்ணு ஃபோன் பண்ண எடுக்கிறது இல்லை, இந்த பொண்ணு வந்தால் பார்க்கறது இல்லை, எப்போ இது பண்ணினாலும் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்புறது இல்லை அப்படின்னு கிட்டத்தட்ட ஃபோனையே மாற்றிட்டான். அந்த மாதிரி அவன் அந்த கிராமத்துக்கு போயிட்டு வந்தவொடனே அவங்க ரொம்ப அப்படியே இல்லைப்பா இது சுத்தமாக சரி வராது அப்படின்னு இவங்க வந்து பொலைட்டாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க ரொம்ப ஹைலி எஜுகேட்டட் ஃபேமிலி. அந்த கிராமத்தில் வந்து அவங்களுடைய பாணியில் அவங்க சொல்லி மிரட்டி கிட்டத்தட்ட இன்னொரு பொண்ணையும் ரெடி பண்ணி அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டாங்க அந்த விஷயத்த. அப்போ அந்த பையன் வந்து இவளை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்ச போது இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய டிப்ரெஷன் வந்துடுது. அந்த பொண்ணு கிட்டத்தட்ட 3-4 வருஷம் ஆச்சு அந்த பொண்ணு அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரதுக்கு. அதனால என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க, நம்ம சொல்லும் பொழுது நம்ம ஒரு குறுகிய மனப்பான்மையில சொல்கிறோம்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. சரி பார்த்து பண்ணு, உனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேருந்து பார்த்துக்கோ, உனக்கு அடாப்ட் ஆன கல்ச்சருக்குள்ளே பார்த்துக்கோ அப்படின்லாம் சொல்லும் பொழுது நாம் ஏதோ குறுகிய மனப்பான்மையில பேசுகிறோம் பெரியவங்கெல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பசங்களுக்கே கொஞ்சம் மெதுவாக புரிய ஆரம்பிக்கிறது.
நிச்சயமாக.
அதை தாண்டி ஜெயிக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நாமே பார்த்துருக்கோம், ஒரு இன்டர் ரிலீஜன்லாம் கல்யாணம் பண்ணிட்டு கூட சந்தோஷமா இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்காக அவள் ரெண்டு பேரும் பர்சனலாக எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அதனால அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கொஞ்சம் யோஜனை பண்ணி டிசிஷன் எடுக்கிறது நல்லது.
அதுக்கோசரம் யோசனை பண்ணி பண்ணி டைம் டிலேவும் பண்ணக்கூடாது. யோசனை பண்ணுறதை பக்காவாக பண்ணி குயிக்காகவும் எடுக்கணும். அந்த
நான் இப்போ என்ன யோசனை பண்ணுறேன்னா டைம் ஆகிட்டு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ எஸ்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.